அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் பாபு, அண்ணா பாபு அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். சரிண்ணே, உங்களுக்கும் டிவிகே கட்சிக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? ஏன்னா இத்தனை நாள் வந்து ஏதோ சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் சொல்லிட்டு பிரச்சனை போயிட்டு இருந்தது. நேற்று பார்த்தீங்கன்னா தேனியில் ஒரு கூட்டத்தில் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசிட்டு இருக்கும் போதே உள்ள வந்து ஏதோ கார்ல வந்து ஏதோ பிரச்சனை பண்ணி பெரிய பிரச்சனை இருக்கு. என்னதான் உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை? ஆக்சுவலாக நீங்க எதிர்க்க வேண்டியது டிஎம்கே தான். இப்போ இவங்க கூட மோதல் அளவுக்கு போயிருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இப்போ இந்த தலைநகர்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்கல்ல, அதுல எல்லா அக்யூஸ்டுங்களையும் கைது பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? படத்துல படத்துல எல்லாரும் அக்யூஸ்டுங்களும் வண்டியில ஏத்துவாங்க.
ஆமா ஆமா
அப்போ ஐயா வடிவேலு இருப்பார்ல, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் ஏறி வருவார் பார்த்தீங்களா?
ஆமா ஆ
அந்த மாதிரி எங்களுக்கும் திமுக தான் காலங்காலமா போட்டி. நம்ம வந்து ஈழத்துல பாதிக்கப்பட்டவங்கள காங்கிரஸும் திமுகவும் சதி செஞ்சு தான் ஈழத்துல ஒரு இதுவானது. நம்மளுக்கு போட்டியே அதுல இருந்து தான் ஆரம்பிச்சது. போட்டினா சாதாரண போட்டி கிடையாது, துரோகத்தை விழுத்த தான் நம்ம திமுகவுக்கு போட்டியா நம்ம வந்தோமே, புரியுதுங்களா? தமிழனுக்கு துரோகம் பண்ண திமுகவை எதிர்க்க தான் நம்ம நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சோம். அதுதான் நம்மளோட போட்டியே. அப்போ நாங்க போட்டி போட்டுட்டு இருக்கவில்ல நடுவுல வந்து வடிவேல் சொல்ற மாதிரி நான் ரவுடி தான், நான் ரவுடி தான்ற மாதிரி தவெக வந்து தானா வந்து தவளை கத்தின அவங்களுக்கு வந்து அணில்னு சொன்னதுக்கு பதில் இந்த மழை நேரத்துல தவளை கத்தும் தெரியுமா?
ஆமா ஆமா.
தவளை டபக்க டபக்க டபக்குன்னு கத்தும். ஏன் சொல்ல, நான் இங்க இருக்கேன் வந்து என்ன அடிங்க, நான் இங்க இருக்கேன் வந்து எங்க அடிங்க அப்படின்ற மாதிரி தான் தவெக.
சரிண்ணே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நேற்று வந்து அந்த பிரச்சனை ஆயிருக்கு. சாட்டை அவர்கள் பேசி கடுமையாக பேசி வந்து உள்ள வந்து நீங்க தான் அந்த அவங்க அந்த கார் கண்ணாடிலாம் உடைச்ச மாதிரி பிரச்சனை ஆயிருக்கு. நீங்க வந்து வழக்கு தொடுத்துருக்கீங்க அந்த கட்சி மேல. இப்போ வந்து அந்த கட்சியோட அந்த தேனி மாவட்டத்தை அந்த வடக்கோ தெற்கோ இருக்க அந்த சேல லெப்ட் பாண்டியன்னு சொல்லுவாங்க, அவர் வந்து தலைமறைவாயிருக்காரு. நீங்க கொடுத்த புகார்ல பேர்ல இவ்வளவு ஒரு அதை எப்படி சொல்றது, உங்களுக்கு புரியுதா நான் என்ன கேட்க வரேன்னு?
எனக்கு நீங்க சொல்றது புரியுது.
நீங்க திமுக திமுக கூட அவ்வளவு க்ளோஸா இருக்கீங்களா? ஏன்னா நீங்க கொடுத்த புகாரின் பேர்ல இவ்வளவு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா தலைமறை அவருக்கு.
ஏங்க, நாங்க மூணாவது கட்சி, நாங்க புகார் கொடுத்தா அது எடுத்து தாங்க ஆகணும். நாங்க வந்து நாங்க எடுத்த உடனே காலேஜ் படிச்சுட்டு வந்து வரல, இல்ல நாங்க படிப்படியா உயர்ந்து மேல வந்திருக்கோம், மூணாவது கட்சி. அப்ப நம்ம கட்சி இதே நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலயோ ஒரு பதினஞ்சுலயோ நம்மளே தாங்க வந்து தலைவர் போட்டோ ஓட்டக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, எந்த வழக்கு கொடுத்தாலும் நம்மளால மதிக்க மாட்டாங்கங்க. மதிக்க வச்சது யார்? மக்கள் தானே. நம்மள மக்கள்னால தான் நம்ம மதிச்சு இப்போ ஒரு மூணாவது கட்சியா நம்ம இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி மூணாவது கட்சியா இருக்கு. இப்போ நாங்களா அவர்கிட்ட அந்த தலைவன் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழின்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? ஆஹ் நம்ம கரூர் சம்பவம், கரூர் சம்பவத்தை எடுத்துக்கங்க. கரூர்ல என்ன பண்ணாங்க? தலைவர் என்ன பண்ணாரு? அந்த கட்சி தலைவர் என்ன பண்ணாரு? நாற்பத்தி ஒரு பேர் இருந்தார், ஓடினார்ல, அது வழக்குனால தானே ஓடினாரு.
ஆமா.
எங்க கட்சியில இப்போ எங்க அம்மா எப்படி வளர்க்குறாங்களோ அந்த மாதிரி தான் நான் வளர முடியும்.
இப்போ இப்ப என்ன சொல்ல வரீங்கன்னா,
எங்க அப்பா எப்படி சொல்லி கொடுக்குறோ அந்த மாதிரி தான் வளர முடியும். அப்போ அப்பா அம்மான்றது ம்
அதாவது இல்ல இல்ல இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அந்த தல- அப்ப வி- அந்த கட்சியோட தலைவர் அந்த கரூர் நேரத்துல வந்து அப்படி ஓடுனதுனால இப்போ வந்து நீங்க தொடுத்த அந்த வழக்கு பேர்ல வந்து ஆஹ் திரு அந்த லெப்ட் பாண்டி அவர்கள் தலைமறை ஓடி இருக்காருன்னு சொல்றீங்களா?
இதுக்கு முன்னாடி ஒரு ஆர்ப்பாட்டம்னு ஒண்ணு பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா
ஒரு ஒரு வருஷம் இருக்கும். அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து கூப்ப எப்படின்னா, வாங்கடா எல்லாம் கைது பண்ண போறோம் அப்படின்னு கூப்பிட என்ன, ஐயோ நான் இல்லை நான் இல்லை நான் இல்லை நான் இல்லைன்னு துண்டு தெறிக்க ஓடினாங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
பாத்திருக்கீங்களா அந்த வீடியோலாம்?
பாத்துருக்கேன் பாத்துருக்கேன்.
எப்படின்னா ஒரு கட்சியில ஒரு ஆர்ப்பாட்டம்னு ஒண்ணு பண்ணாங்கன்னா, ஒரு ஆர்ப்பாட்டம்னு ஒண்ணு பண்றாங்கன்னா, அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து நம்ம வந்து அந்த அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து கைது பண்ணுவாங்க. கைது பண்ணுவாங்க நம்மளை நம்மளை கைது பண்ணுவாங்க. கைது பண்ணாங்கன்னா நம்மளை கைது பண்ணால் புழல்ல கொண்டு போய் போட மாட்டாங்க, மதுரை ஜெயிலில் போட மாட்டாங்க, இல்லை பாளையங்கோட்டை ஜெயிலில் போட மாட்டாங்க. ஒரு மண்டபத்தில் ஒரு ஒரு மண்டபத்தில் வச்சிருந்து ஒரு நாள் வச்சிருந்து அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே சாயங்காலம் மேலே ஆ போங்கப்பா நல்ல அடக்கமா நம்ம கூப்பிட்டு வந்தோம், அதுதான் கைது.
ஒரு மண்டபத்துல வச்சு
கைதுனா ஐயோ அந்த கட்சியில இதை கைது பண்ணிட்டா நம்மளை கொண்டு போய் புழல்ல போட்டுருவாங்க, ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது. அப்போ என்ன ஆகும்னா அது வேற வழக்கு, இது வேற வழக்கு. நீ சண்டைக்குன்னு வந்துட்டல்ல, சண்டைக்கு வந்துட்டல்ல, கரெக்டாக சண்டையை பார்த்துட்டு போக வேண்டியது தானே. சாட்டை கிட்ட சண்டைக்கு வந்துட்ட, கண்ணாடியை உடச்சிட்ட, உன் மேலே வழக்கு கொடுத்துட்டாங்க. நாங்கள் ஏன் திமுக அதிமுக எங்களுக்கு சப்போர்ட்? எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு ஒரு நியாயம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ அதான் அவங்க ஓடிட்டாங்க ஒளிஞ்சிட்டாங்கன்றீங்க, அவனுக்கு தைரியம் கிடையாது. தைரியம்னா இதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீ தைரியமாக பேசணும்ல, வாடா என் மாவட்டத்தில் வந்து மீட்டிங் போடுறா பேசுகிறான்னு, நீ ஏன் ஓடுன? வந்து பார்த்துட்டு பேச வேண்டியதானே, வந்து பார்த்துட்டு பேச வேண்டியதானே நீ.
இப்ப தலைமுறைன்னு வர சொல்லியிருக்காங்க.
எப்பா நான் தான் சொல்கிறேன்னா அவங்கெல்லாம் தலைமறைவாக தான் ஆவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபாய் மொத்தமாக தலைமறைவாக போகிறாங்க. அதனால இப்போ தலைமறைவுக்கு ட்ரையல் எடுக்கிறாங்க. எல்லாமே அவங்கெல்லாம் ட்ரையல் பார்க்குறவங்கப்பா.
சரி, அந்த வழக்கு என்ன ஆகுதுன்னு பொறுத்து பார்ப்போம்னா.